Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு அங்கே ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மே இருபத்தி மூணுலேருந்து மே இருபத்தி ஒம்பது வரைக்கும் தான் அந்த ஆஃபர். அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து பார்க்கணுமோ பாருங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதை போயிட்டு நான் மட்டும் பார்த்தா போதாது இல்லையா, உங்களுக்கு அதை காட்டணும் இல்லையா? அதனால தான் இப்போ நான் வந்து வண்டி சாவி எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து கிளம்பிட்டேன். போயிட்டு நம்ம மர்சாவில் போயிட்டு பார்ப்போம். அது போக அபாயா அபாயா கலெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணுலேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூன் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த அபாயா ஆஃபர் வந்து இருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ, என்ன மாதிரி, எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேராக மர்சா ஹைப்பர் மார்க்கெட்லேயே போவோம். அங்கே போயிட்டு நம்ம அங்கே வே அங்கே இருக்கிற நம்ம ஒரு சூப்பர்வைசரு, ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி அவர் தான் கார்டாக வருவார். அவர்கிட்ட போயிட்டு அவர் தான் வந்து எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு. நம்ம போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். சரிங்களா, வாங்க போவோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜே மாலு, அதில் தான் வந்து மர்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருக்கிறேன். ஸோ புது வரவுகளுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். சரிங்களா, இந்த இதுக்குள்ள தான் இப்போ நான் வந்து போகிறேன். போயிட்டு அப்படியே என்னென்ன ஆஃபர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம். இதுக்குள்ளே வீடியோ எடுக்கலாமா ப்ரோ, அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இங்கே பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதில் நம்ம வந்து உள்ளே போகிறோம். இப்போ போயிட்டு நம்ம அங்கே போய் பார்ப்போம் என்னென்ன ஆஃபர் இது இருக்குது அப்படின்னு. நிறைய ஆஃபர் போடுவாங்க மர்சாவை பொறுத்தளவு. இந்த ஃப்ரைடே சாட்டர்டே வந்தாலே நல்ல ஆஃபர் இருக்குங்க. அதில் தான் வந்து இப்போ உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த வாட்சிலாம் நிறைய ஆஃபர் போடுவாங்க. வாட்ச் சரி, இங்கே பாருங்கள், ஜீப்பா சைன் பாக்ஸ் வந்து ஒன் கிலோ வெயிட்டு முப்பத்தி ஒம்பது ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ஆ பாருங்கள், நாற்பத்தொம்பது ரியாலு இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன எப்படி சார்?
எப்படி அபாயா என்ன அபாயா எடுத்தாலும் நூறு ரியால் தான்.
நல்லா ம்
பின்ன பேக் போட்டிக்காங்க. அந்த பேக்கு பார்த்தீங்கன்னா விளங்கும் காட்டுறீங்களா?
ஆமாம்
முப்பது ஆக சின்னது இருபது இன்ச்சு முப்பத்தஞ்சு ரியாலு, இருபத்தி நாலு இன்ச்சு நாற்பத்தஞ்சு ரியாலு, பின்ன இருபத்தஞ்சு இருபத்தி எட்டு இன்ச்சு ஐ ஐம்பத்தஞ்சு ரியாலு ஆக பெருசு.
ம் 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 ம்
அது மாதிரி இந்த நிறைய மேலே க்ரோசரி அது தேவையில்லையா?
இது தேவையில்லை. இந்த பாதாம் பிஸ்தா இந்த இது தேவை.
ம் ம்
இதில் வந்து ஐநூறு ஐநூறு கிராம் தானே?
ஐநூறு எல்லாம் ஐநூறு கிராம் தான்.
ஐநூறு கிராம் தான்.
ஐநூறு கிராம் பத்தொம்பது ரியால்.
ம்
பின்ன டேட்ஸு இருபது ரியால். அப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்
இது நீங்கள் தான் நீங்கள் சொல்கிறது தான். நீங்கள் சொன்னால் தான் நல்ல மாதிரி இருக்கும். நம்ம சொன்னால் தெரியும் தானே.
ஓகே.
வேறு இது வேணாது.
ஆ
இது வாட்செலாம் ஆஃபர் படிக்காங்க, நல்ல நல்ல ப்ரைஸுக்கு ஃபுல்லாக ஆஃபர்.
ஓகே.
ஃபோனு மாரிக்கு ம் ஃபோனு நல்ல வாட்செல்லாம் போட்டிப்பானே.
மொபைல்ஸு. ம்
அங்கே இருக்கு, நான் காட்டுறேன்.
ஆ வாங்க அப்படியே போங்க.
நல்ல முன்னுக்கு இருபத்தஞ்சி ரியால் தான் வச்சது ஆஃபர், இப்போ பதினஞ்சு ரியால் போட்டிருக்காங்க ஆஃபர்.
ஆ அல்ட்ரா Smart watch.
நல்லது. ஓ இருபத்தி ஒம்பதாந்தேதி மட்டும் இருக்கு ஆஃபர், இருபத்தொம்பதாந்தேதி வரும்.
ம் ஓகே. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். ஓகே.
என்ன இதெல்லாம் ஏர்பட்ஸு இருபத்தஞ்சி ரியால் ஆஃபர்.
ஏர்பட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆ அது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு அதில்.
ம் ம் அதுக்கடுத்து இது என்ன எப்படி இது?
இதெல்லாம் இருக்கு. ஐ டேபு அதுவும் இப்போ ஆஃபர் தான்.
டேபு.
இந்த டேபு ஆஃபரில் போகுது இரநூற்றி முப்பத்தஞ்சு.
ம் ம் ஓகே. அடுத்தது
அப்படின்னா நம்மக்கிட்ட எலக்ட்ரானிக்கெல்லாம் இதெல்லாம் ஆஃபர்லாம் இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன ப்ரைஸ் தான், முப்பத்தஞ்சு ரியாலு, அறுபத்தொம்பது ரியாலு
ஆ ம்
அயன் பாக்ஸு. പിന്നെ எலக்ட்ரானிக்கில் இங்கே ஒரிஜினல் மொலினெக்ஸு, പിന്നെ மேட் இன் ஃப்ரான்ஸோட நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரியால் தான்.
ம் ஆ
പിന്നെ தொண்ணூத்தொம்பது ரியாலுக்கு പിന്നെ கிரைண்டர் ஆஃபர் படிக்கலாம் ஃபனாரிൻ്റെ.
கனார். ஆ கனார் இந்த இது நல்லா அது ஏன்னா ஸ்டீல் வந்து உங்களுக்கு வந்து நல்லா அறப்படும் எல்லாமே.
ம் ஆமாம், உண்மையாக தான்.
ஆ
ரெண்டும் நல்லா தூளாக்குற சாமான் தான், பொடியாக்கும்.
ஓகே. அடுத்து அபாயா சொன்னீங்க.
ம் இந்த இதெல்லாம் காட்டுங்க.
எந்த அபாயா நூறு ரியால்?
எல்லாம் தான், இதெல்லாம் எடுத்தாலும் நூறு ரியால் தான். எல்லாம் எல்லாம் நூறு ரியால் தான் வரும்.
ஓகே.
நிறைய
ஒவ்வொரு பீஸு நூறு ரியால்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு பீஸும் நூறு ரியால் தான் வரும்.
ஆ நூறு.
எல்லாம் நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்குது எல்லாத்துலேயும்.
ஓகே. ஆ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய கலெக்ஷன் இருக்குது இஷ்டம் போல்.
ம் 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 அடுத்தது அங்கே அதுவும் நூறு ரியால் தானா?
ஆ அது எல்லாம் தான், இதெல்லாம் நூறு ரியால். ஒவ்வொரு ஒரு பீஸு
ஆ ஒயிட்டு.
நூறு ரியால் தான் எல்லாம். எல்லாம் ஆஃபர் தான். முப்பது ரியால் தான் இதெல்லாம்.
ம்
இது முன்ன விலை கூடுதல், இப்போ முப்பது ரியால் தான்.
ம் ஃபஸ்ட் எவ்வளோ மச்சான் அது ரேட்டு?
மாதிரி பெஸ்ட்டு. அதில் ப்ரைஸ் எத்தனைடா? அதிகம்
அது அது முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தொம்பது, ஒம்பது ரியால் குறைச்சிருக்கு.
ஆ இப்போ முப்பது ரியாலுக்கு பத்து ரியாலுக்கு
இருபது ரியாலுன்ற டோச்சு ஓப்பன் பண்ணி காட்டிடுவேன்.
டோர்ச் லைட்டு. ம்
இது
ஜூமிங்கு.
ஆ ஜூமிங் டைப்பு.
ஆ
அடா இதுந்தாடா சார்ஜ் இல்லாத
ஓகே.
சார்ஜ் ஊற்றிக்கடா, நல்ல பவரில்.
இருபது ரியாலு.
ம் இருபது ரியால் தான் இருக்கு.
நல்ல பவர் இருக்கு.
ஆக அறுபத்தொம்பது ரியால் முப்பத்தொம்பது ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ஏன்டா இது ஆ கிளிக்கணும், ஒன் இயர் வாரண்டி கிடைக்கும்.
கிளிக்கானா? ம் ம்
പിന്നെ ட்ரிம் பண்ணுறது சின்ன சின்ன இது பிளேட் தானே, ஆனால் வடிவாக சேவ் பண்ணலாம்.
ம் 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 ம்
പിന്നെ இருபத்தி அஞ்சு அஞ்சு ரியாலுக்கு இது போட்டிருக்காங்க ஆஃபர்.
இருபத்தி இருபத்தஞ்சு ரியால்.
அஞ்சு. ம்
ஆ இதெல்லாம் ஆஃபரில் உள்ளது இல்லையா?
இதெல்லாம் ஆஃபரில் இருக்கிறது தான்.
ஓகே. சரி.
அது party light. ஆ Party light முப்பத்தொம்பது ரியால்.
Party light. ஓகே.
பெர்ஃப்யூம் எல் ஏதை எடுத்தாலும் நீங்கள் ஒரு பீஸு எட்டு ரியால் தான் வரும்.
ம் எட்டு ரியால். ஆ,
ஆக எட்டு ரியால் தான். இது offer, continue Offer.
Royal marriage one man show.
ஆமாம்.
Staff announcement.
ம்
പിന്നെ നമ്മുടെ ബ്രൂട്ടിൻ്റെ Copy இருக்கு.
Request to take Saudi Arabia.
ஆறு riyal.
For customer service, please immediately.
இது ஆறு ரியால் தான்.
ம்
கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம், நாட்டில் கிஃப்ட் கொடுக்கறதுக்குலாம் சூப்பர் சாமான்.
ஓகே. அறுபத்தெட்டு.
ஏது எடுத்தாலும் இருபத்தஞ்சி ரியால். என்ன எந்த ஒரு மாடல் எடுத்தாலும் இருபத்தஞ்சி ரியால் தான்.
எந்த ஒரு பீஸ் எடுத்தாலும் இருபத்தஞ்சு ரியால். ஓகே.
நல்ல நல்ல கலெக்ஷன். പിന്നെ கார்பெட் இருக்கு.
ம் நாற்பது ரியால்.
கார்பெட் பாருங்க. ம் ரெண்டரை metre, one sixty to ah two thirty bedsheet முப்பது ரியால் டபுள் பெட்ஷீட்டு.
One sixty into bedsheet, double bedsheet முப்பது ரியால்.
முசல்லா இருக்கு, பன்னெண்டு ரியால் தான் ஆஃபர், ஆஃபர் ப்ரைஸ்.
ஆ, பன்னெண்டு ரியால்.
ம் நிறைய இருக்குது, வேறு வேறு கலெக்ஷன் எல்லாம் இருக்குது நிறைய.
ஓகே, நம்ம நோட் புக் இதுக்கெல்லாம் வந்து பத்து ரியாலுக்கு இருக்குது இல்லையா?
ஆ இதெல்லாம் பத்து ரியால். பின்ன இப்போ ஏடு இதுதானே, இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினா தான் நல்லா விளங்கும் சின்ன பிள்ளைகளுக்கு. இதெல்லாம் இப்போ ஆறு ரியால், சின்ன ஆறு ரியால், பெருசு பத்து ரியால் இதில்.
ஆ,
ம்
நம்ம டிராயிங் இது ஸ்லேட்.
ஆமாம், ஸ்லைடு.
ஓகே.
ம்
Staff announcement. Request one cleaning staff. For customer service, please immediately. Thank you.
Pillow கவரெல்லாம் அஞ்சு ரியால்.
இல்லை, ஒரு அஞ்சு ரியால்.
ம் நல்ல கவர்கள், தடிப்பும் கூடுதல், நல்ல கவர்.
ஆ, நல்லா இருக்கு. ம்
பதினஞ்சு ரியால் இருக்கு ட்ராக் பேண்ட்டு.
ம்
கலர் வேணுமோ எல்லா கலரும் இருக்கு, பிரச்சனை இல்லை. நீங்கள்
நல்லா இருக்கு.
பத்து ரியால்ற முப்பது ரியால்ட இது இருக்கு.
முப்பது ரியால் பேண்ட்டு.
ம் பேண்ட்டு. பத்து ரியால்ட டிஷர்ட்டு.
ஆஃபீஸுக்கு போகிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட்டு தான்.
ஆமாம், ஃபார்மல் பேண்ட்டு. பத்து ரியால்ட டிஷர்ட்டு.
டிஷர்ட் எவ்வளவு? சரி சரி.
இதெல்லாம் பத்து ரியாலு. நிறைய கலெக்ஷன், கலர் இருக்கு, நாலஞ்சு கலர் இருக்கு.
ஓகே.
இதுவும் பத்து ரியாலு ட்ராக் பேண்ட். இதெல்லாம் ஏ தஸ் தஸ் ரியால் என்ன? ம் இதுவும் பத்து பத்து ரியால் தான் எல்லாம் ட்ராக் பேண்ட்டு நல்லா இருக்கு.
ம் பத்து ரியாலா? அது சரி. Okay.
Denim jeans pant, jeans.
Jeans pant. ஆ, இருபத்தஞ்சி ரியால்.
ம் எல்லாம் இரு எது எடுத்தாலும் இருபத்தஞ்சி ரியால் தான். இங்கே இந்த சைடு.
ம் இது எவ்வளோ? பத்து ரியாலா?
ஆமாம், இதெல்லாம் பத்து ரியால் தான் எது எடுத்தாலும்.
ம் மேன்ஸ் தானே இது?
மென்ஸ் மிரிக்கி லேடிஸ் மிரிக்கி மிக்ஸ் ஆகிருக்கு. நல்ல நல்ல மாடல் எல்லாம் பத்து ரியால் தான் வரும்.
ஆ, ஓகே.
இந்த கார்டு ஐம்பது ரியால். எது எடுத்தாலும் ஐம்பது ரியால் தான்.
ம்
எல்லா மாடல் நல்ல வெயிட்லெஸ்ஸு கலெக்ஷன், வெயிட்லெஸ்ஸு நல்ல மாடல். இது புதிய லாஸ்ட் இறங்கியது. நல்ல கலர்.
நல்லா இருக்கு.
ம் இதில் நிறைய கலர் இருக்கு, பிரச்சனை இல்லை. சொன்னால் அவங்க மேனேஜ்மெண்ட்டு இது பண்ணுறாங்க, எல்லாருக்கும் ஆஃபர் கொடுக்காங்க.
ம் ம் ம்
அதை தான் சொல்ல வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. இது இதெல்லாம் முப்பது ரியால் எல்லா பேக்கும்.
ஆ ஆ
அங்கெல்லாம் காட்ட வேணாம், இந்த சைடு அது வேறு பிராண்ட் பிராண்டு.
ஓ, ஓகே. இந்த சைடு.
இதெல்லாம் முப்பது ரியால். நல்ல பேக்கு, நல்ல செயின் இருக்கிற நல்ல பேக்.
அது சரி.
நல்ல கலெக்ஷன், நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த சைடும் இருக்கு. இதெல்லாம் முப்பது ரியால் தான்,
இதெல்லாம் முப்பது தானா?
எல்லாம் முப்பது ரியால் தான்.
ம்
நல்ல கலர்ஸ். லேடிஸ் ஹேண்ட் பேக் டோன் இது இருபது ரியால் ஃபுல் பேக்கெட் எடுத்தாலே பன்னிரெண்டு பீஸ் இருக்கு உள்ளுக்கு.
ம் ம்
முன்ன ஒரு பீஸ் எடுத்தால் ஆஃபர் முடிய அஞ்சு ரியால் வரும் ஒரு பீஸுக்கு மட்டும்.
ம்
இதுக்கு மட்டும் அஞ்சு ரியால் வரும்.
அது சரி. ஆஃபர் முடிஞ்சு.
ஆஃபர் முடிஞ்சு இப்போ இருபது ரியால் தான் பன்னிரெண்டு பீஸுக்கு.
ஆ பன்னிரெண்டு பீஸ் இருபது ரியால்.
ம் இருபது ரியால். நல்ல நல்ல ஸ்மெல்லு.
ஓகே ஆஃபர்.
அது அஞ்சு ரியால்.
ம்
பெர்ஃப்யூம் எல்லாம் அஞ்சு ரியால்.
ம் அது சரி.
இதெல்லாம் அஞ்சு ரியால். நல்ல ஸ்மெல்லு,
ம்
நிறைய ஸ்மெல் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம் நல்லா இருக்குங்க. கிஃப்ட்டு கொடுக்கலாங்க.
ம்
இது வந்து எத்தனாம் தேதி வர ஆஃபர்?
இது இருபத்தொம்பதாம் தேதி வரை இருக்கு. இருபத்தி ஒன்பது ஸ்டார்ட் பண்ணது இருபத்தி மூணு இருபத்தி மூணு டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆஃபர் கண்டினியூ.
ஸ்டார்ட் பண்ணது இருபத்தி மூணு டு இருபத்தொம்போது.
ம்
அபாயாண்ட abaya offer next next month வரை இருபத்தொம்பது வரை இருக்கு. அபாயாட அபாயாட மட்டும் அதை நீங்கள் செப்பரேட்டாக நான் சொல்லுவேன்.
ஜூன் ஜூன் இருபத்தி ஒம்பது.
நான் ஆறு பீஸு பத்து ரியாலு.
ஓகே ஓகே. ம்
எல்லாம் ஆறு பீஸ், உள்ளுக்கு ஆறு பீஸ் இருக்குது எல்லாத்துலேயும். நல்ல கலர். இதுவும் அத்தர் தான். ஆறு பீஸ் இருக்கு, எல்லாம் பத்து ரியால். இந்த இருக்கு. டெஸ்டர் வேணும்டா டெஸ்டர் பார்த்து எடுக்கலாம் நீங்கள் எல்லாத்துலேயும். இது நே நேரத்தோட முப்பது ரியால் ப்ரைஸு ப்ரோ.
ஃபஸ்ட்டு எவ்வளோ இது? ம்
இது இருபத்தஞ்சி ரியால் இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஓகே.
இது நல்ல ஸ்மெல்லுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த கம்பெனி என்று நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல ஸ்மெல்லு.
ஓகே.
இது நேரத்தெல்லாம் எவ்வளோ ப்ரைஸு? இருபத்தஞ்சி முப்பது ரியால். முப்பது ரியால்ன்ற வாட்செல்லாம் இருபது ரியாலுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க.
ம்
இல்லை முப்பது ரியால் இருபத்தஞ்சி ரியால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருபது ரியால். இதான் லேடிஸ் கலெக்ஷன். இது இது லேடிஸு, பின்ன இது லேடிஸு இருபத்தஞ்சி ரியால். பின்ன இது லேடிஸு இருபது ரியால். இதுவும் இருபது ரியால்.
ம்
எல்லாம் நல்ல நல்ல கலெக்ஷன் ஓடியா நல்ல மாடல் பாருங்கள். நல்ல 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 கலெக்ஷன் புதிய அது காட்டும்.
ஓ
பின்ன இதுவும் இருபத்தஞ்சி. இது பாய்ஸு ஜென்ஸுட
ஆ ஆ ஆ
இருபத்தஞ்சி ரியால் தான் எல்லாம். இருபத்தஞ்சி ரியால் ஆஃபர்.
அது ஒன்பது ரியாலா?
ஆ இதே சிறிய சின்ன பிள்ளைகள கலெக்ஷன் எல்லாம் ஒன்பது ரியால் தான்.
அது சரி.
நிறைய கலர் இருக்கு, எல்லாம் ஒன்பது ரியால் தான். எல்இடி எல்இடி லைட்டு இது பதினஞ்சு ரியால் எல்லாம் பதினஞ்சு ரியால் தான் இருக்கு.
ஓ ம்
நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு கட்டுறதுக்கு.
அதாவது இப்போ நம்ம வந்து ஆ சொல்லுங்கள்.
நம்ம நாலு பிரான்ச் இருக்கு. நாலு பிரான்ச்லேயும் same offer.
Same offer. ஆ அது எந்தெந்த பிரான்ச்சு?
ஸோ எல் ஐன்ஹால் ஃபஸ்ட்டு ஐன்ஹால் இது, പിന്നെ ജയമാൽ ഹസമൽ മർക്കിയ, പിന്നെ മുഷിരീബ്, പിന്നെ ഉംറ.
ஃபஸ்ட்டு ஐன்கால் இது. ம் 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 பின்னமா
ம் நாலு இடத்துலையும் நமக்கு ஆஃபர் நடக்குது.
சேம் ஆஃபர் தான்.
சேம் ஆஃபர் எங்கே போனாலும் கிடைக்கும் எல்லா சாமானும்.
ஓகே ஓகே. இப்போ வெயில் டைம் வந்துருச்சுல, சன் கிளாஸ்லாம் தேடுவாங்க. சன் கிளாஸ் எதுவும் ஆஃபர் வச்சுருக்கீங்களா?
ஆ சன்கிளாஸு இருக்கு இருபது ரியால் தான். அவ்வளோக்குன்னு இருபது ரியால் இருபத்தஞ்சி ரியால் தான் எல்லாம் கலெக்ஷன்.
இருபது ரியால் இருபத்தஞ்சி ரியால்.
ஆ எல்லாம் புதுசு தான், புதிய கலெக்ஷன் பாருங்க.
Okay
நல்ல நல்ல மாடல்.
okay okay. Hello, யார் இந்த சொல்லுங்க, இது எவ்வளவு?
இதெல்லாம் முப்பது ரியால் தான். மென்ஸோட செயின் வாட்ச் நல்ல குவாலிட்டி, கரன் கம்பெனி நேம் கரன்.
ம்
நேரத்தில் ப்ரைஸ் கூடுதல் எழுபத்தொம்பது நாற்பது ஐம்பது ரியல் அப்படி ரேஞ்ச் வருது.
ம்
இப்போ எல்லாம் முப்பது ரியல் தான் ஆஃபர் போட்டிருக்கோம்.
அது சரி.
நிறைய கலெக்ஷன் இருக்குங்க, கீழே காட்டுங்க, நிறைய மாடல் இருக்கு. எல்லாம் அதான், எல்லாமே அதான் முப்பது ரியாலுக்கு மட்டும்.
இது எல்லாமே அந்த மாடலுங்களா
இந்த மாதம் இரு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கு ஆஃபர், மே இருபத்தி ஒன்பது வரை.
இருக்குது? மே இருபத்தி ஒம்பது வரை இருக்கிற ஆஃபர் எல்லாமே வந்து நம்ம மச்சான் தான் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்து நம்ம வந்து எல்லா ஆஃபரையும் வந்து நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நமக்கு. இவருடைய பிஸியான வேலையில் நமக்கு கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்குனாரு. ரொம்ப சந்தோஷம் மச்சான். மக்கள் எல்லாருமே பார்ப்பாங்க, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுவாங்க. சரிங்களா? டிக்டாக், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் யூடியூப் எல்லாத்துலேயும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, அப்போ இவர் நம்ம சுகர்த்து தான் ஃப்ரம் வந்து கேரளா. ரொம்ப நமக்கு வந்து சப்போர்ட்டிவான person. So again visiting Marza hypermarket. Okay, thank you.